Welcome friends, baakiyalakshmi இன்னைக்கு எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா ராதிகா பாக்கியாட்ட உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு தடவை ஒரு பிரச்சனை நடந்துச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா சொல்கிறாங்க, என்னோட லைஃப்பில் நிறைய பிரச்சனை நடந்துச்சு, நீங்கள் எதை பற்றி கேட்க வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. கோபிக்கு இன்னொரு பொண்ணு கூட பழக்கம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க பாக்கியா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அவர் வேணான்னு முடிவு பண்ணி டைவர்ஸ் பண்ணுனீங்கல்ல, வீட்டில் இருக்கிற எல்லாருமே தடுத்திருப்பாங்க, ஆனால் நீங்கள் கேட்காம தானே பண்ணுனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களோட நிலைமையில தான் ஜெனி இருக்கிறா, நீங்கள் ஜெனிக்கு சப்போர்ட் பண்ணாமல் செழியனுக்கு எதுக்காக பிளைண்டாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கோபிக்கு அவங்க அம்மா சப்போர்ட் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா சொல்கிறாங்க, செழியன் ஒரு தடவை தப்பு பண்ணிட்டான், ஆனால் இப்போ திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுறான், ஆனால் எனக்கு நடந்தது அந்த மாதிரி கிடையாது, எனக்கு நடந்தது பெரிய துரோகம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. டைவர்ஸ் கூட நானாக கேட்கல, எனக்கே தெரியாமல் அவர் கோர்ட்டில் அப்ளை பண்ணாரு, அதை நான் ப்ரொசீட் தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதனால ரெண்டு பிரச்சனையும் ஒன்று நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செழியன் ஜெனி லைஃப்பில் ரெண்டு பக்கத்தில் இருக்கிற பெரியவங்க ஈகோ பார்க்கறதுனால தான் பிரச்சனையே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக எத்தனையோ நாட்கள் அன்பாக வாழ்ந்துருக்கிறாங்க, அதை நானே பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. ஆனால் என்னோட வாழ்க்கையில் அப்படி சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நாள் கூட நான் இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. இதுக்கிடையில் மறுநாள் காலையில் செழியன்ட்ட என்ன செழியா ரொம்ப டயர்டாக இருக்கிற, நீ தூங்கலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க பாக்கியா. எழில் சொல்கிறாரு, நைட் ஃபுல்லாக செழியன் புலம்பிட்டே இருந்தாமா, என்னை தூங்கவே விடலமா, அவனை சமாதானப்படுத்தி அவன் தூங்க வைக்கிறதுக்கே நாலு மணி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்கிறாரு எழில். அவனை நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. இதுக்கிடையில கோபி செழியன்ட்ட நீ ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு செழியன். ஈஸ்வரி யாருக்கோ வழி சொல்லிட்டு வீட்டுக்கு வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவருமே இப்போ வீட்டுக்கு வந்துடுறாரு. யார் இவர் அப்படின்னு ராமமூர்த்தி கேட்டுட்டு இருக்கிறாரு ஈஸ்வரிட்ட. என்னோட சொந்தக்கார பொண்ணு தேன்மொழின்னு சொல்லியிருந்தேன்ல, அவளோட வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சவர் தான் இவர், மேரேஜ் புரோக்கராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இவன் தான் என்னோட பேரன் செழியன் அப்படின்னு ஈஸ்வரி அவர்கிட்ட சொல்கிறாங்க. வேற ஒரு மதத்துக்கார பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், இவன் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிரச்சனை ஆகி கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு, கேஸ் முடிஞ்ச உடனே இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பொண்ணா, எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா நீங்கள் தான் பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. கண்டிப்பாக அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. பாக்கியாவுமே இப்போ ஈஸ்வரிட்ட ஏன் அத்தை இப்படி அவசர அவசரமாக முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. செழியன்மே பாட்டிகிட்ட சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி முடிவெடுக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏற்கனவே எங்கள் பேச்சை கேட்காம நீயா வாழ்க்கையில் முடிவெடுத்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையில் உட்காந்துட்டு இருக்கிற நீ அப்படின்னு திட்டுறாங்க. உனக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. பாக்கியாவுமே இப்போ செழியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உனக்கு எதுவும் தெரியாது பாக்கியா, நீ வாயை மூடிட்டு அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. பாக்கியா அந்த இடத்துல இது என்னோட பையன், அவனோட வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு தான் உரிமை இருக்கு அப்படின்னு பேசி இருந்திருக்கணும். ஆனால் வழக்கம் போல பாக்கியா அமைதியாவே போயிடுறாங்க. செழியன் ரொம்ப கோபமா வீட்டுல இருந்து கிளம்பி போறாரு. இதுக்கிடையில எழில் அவரோட ஃப்ரெண்டுகிட்ட இந்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது படம் பண்ணிடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு.
அந்த டைம்ல ரொம்ப ஃபாஸ்டா செழியன் கார் ஓட்டிட்டு போறத பாக்குறாரு எழில். பாக்கியாவுக்கு கால் பண்ணி வீட்டில் ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு கேட்குறாரு எழில். பாக்கியா இப்போ எழில்கிட்ட சொல்றாங்க, செழியன்ட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம செழியனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக கல்யாண தரகரை வர சொல்லிட்டாங்க பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே அவசரப்பட்டு தான் முடிவெடுக்கிறாங்க. நான் ஏற்கனவே நடந்த கல்யாணத்தை சரி பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், இவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. சரிம்மா நீ டென்ஷன் ஆகாத, நான் வந்து பேசிக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாரு எழில். செழியனோட காரை ஃபாலோ பண்ணிட்டு இப்போ எழில் பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. செழியன் நேரா இப்போ மாலினியை பார்த்து பேசுறதுக்காக போறாரு. செழியனை பார்த்த உடனே மாலினி நீங்க வருவன்னு எனக்கு தெரியும் செழியா அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க அம்மா பொண்ணுங்க மேல கை வைக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்குறாங்க, இல்லை அப்படின்னா உன்னை அடிச்சு பல்லெல்லாம் பேத்துடுவேன் அப்படின்னு கோவமா பேசுறாரு செழியன். நானா உன்னை தேடி வந்தேன், நான் உன்னை விட்டு விலகி தானே போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு செழியன். நீயும் வேணா உன் ப்ராஜெக்ட் வேணான்னு நான் உன்ட்டையும் சொன்னேன், எங்க ஆஃபீஸ்ல சொன்னேன், யாருமே கேட்டு தொலையலை அப்படின்னு கத்துறாரு. நான் என்னைக்காச்சும் உன்னை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறேனா அப்படின்னு கேட்கிறாரு செழியன். எனக்கு ஆரம்பத்திலேயே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு செழியன். எழில் இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கதவு பக்கத்துல நின்று கேட்டுட்டு இருக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இதுக்கிடையில எழில் செழியனும் மாலினியும் பேசிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். மாலினி செழியன்ட்ட ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நீ என்கிட்ட சொன்ன, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் எனக்கு நீ வேணும், அதனால தான் உன்னை அடையிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாமே பண்ணுனேன் அப்படின்னு சொல்ல போறேங்க. செழியன் மேல எந்த தப்பும் கிடையாது, மாலினி தான் செழியனை சூழ்ச்சி பண்ணி அவங்களோட வலையில சிக்க வச்சாங்க அப்படின்ற உண்மையை அவங்க வாயாலேயே சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் எழில் வீடியோ எடுத்து ஜெனிட்ட போட்டு காமிச்சதுக்கு அப்புறமாவது மாலினியோட உண்மையான முகம் ஜெனிக்கு தெரிய வரும். செழியனை ஜெனி மன்னிச்சு ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.